அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறது, ஒருவர் இந்த ஒரு திக்ரை காலையிலும் மாலையிலும் நூறு முறை ஓதி வந்தால் அவரை விட அதிக நல்லறம் புரிந்த சிறந்த ஒருவரை மறுமை நாளில் காண முடியாது. அந்த திக்கர் என்ன? மறுமையுடைய நாளில் அதிக நன்மை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய திக்கர் அது என்ன திக்கர் என்பதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்ற நூல் தொகுப்பில் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக வருகிறது. இதனை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நம்முடைய மறுமை நாளில் நம்மை அதிக நன்மை செய்தவர்களாக அனைவரை விடவும் சிறப்புடையவராக ஆக்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த திக்கர் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹ் தூயவன் என்று போற்றி புகழ்கிறேன் என்ற இந்த ஒரு வார்த்தையை ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் யாரொருவர் நூறு முறை ஓதி வருகிறாரோ அவரை விட அதிக நல்லறம் புரிந்த சிறப்பான ஒருவர் மறுமையுடைய நாளில் யாரும் இருக்க முடியாது என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே இந்த ஒரு சிறிய வார்த்தையை நாம் ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் நூறு முறை ஓதி இந்த நன்மையை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இந்த பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இதை அவர்களும் தெரிந்து கொண்டு இதனுடைய நன்மைகளை அவர்களும் பெற்றுக்கொள்ளட்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான நன்மைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் வழங்குவான். இன்னும் நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஸோ ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தினமும் போடக்கூடிய இந்த மாதிரியான நல்ல அமல்கள், துஆக்கள், திக்ருகள் இது போன்ற விஷயங்களை நீங்கள் தினமும் தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.